அனுபவிச்சிருவோமா? எவனோட எவ்வளவு ஓடி போறது நேத்தா நேத்தா கண்டுபிடிச்சானா? ஆனா ஒரு காரியம் எவ்வளவு நாள் நடக்குதுங்கிற ஒரு இது ஒரு இது ஒரு ஆதாரமா? இது ஒரு சென்ஸ் உள்ள ஒருத்தன் சொல்ற வாதமா? ஒரு மூளை உள்ள ஒருத்தன் இதான் ரெண்டாயிரம் வருஷமா இருக்குத, இருநூறு வருஷமா இருக்குத, இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு கணக்கா? அப்ப நம்ம என்ன கணக்கு வச்சிருக்கிறோம்? ஒரு செயல் நீண்ட நெடுங்காலமாக ஒரு சமுதாயத்தில் இருந்தால் அது சரியானதா இருக்கும் நினைக்கிறோம். தப்பு, சரியா இருக்குன்னு அவசியம் கிடையாது. உதாரணம் இந்த வரதட்சணை. இந்த வரதட்சணை தப்புன்னு சொல்லி முஸ்லீம் மட்டும் சொல்லல, இந்துக்கள் சொல்றாங்க, கிறிஸ்தவர்கள் சொல்றாங்க, படித்த அறிஞர்கள் சொல்றாங்க, பண்பாளர்கள் சொல்றாங்க. நம்ம மனசாட்சிக்கு தெரிகிறது இந்த தப்பையே நம்ம பல வருஷமா செஞ்சோமே, நம்ம அப்பம்பாட்டங்காலம் கரெக்டா இல்லைன்னு நல்லா விளங்குத. அப்ப முன்னோர்கள் செஞ்சதெல்லாம் சரின்னு எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், நீண்ட காலமாக இருந்ததெல்லாம் சரின்னு எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அது வந்து அல்லாஹ்விடத்தில் எடுபடாது. இதுக்கு என்ன காரணம்? முன்னோர் மீது உள்ள பக்தி காரணம். இதுக்கெல்லாம் என்ன பேசிக்குங்கிறீங்க? முன்னோர்கள் சொல்லிட்டாங்களா? எங்க அப்பன் சொல்லிட்டார்ல, எங்க அப்பனுக்கு அப்பன் அதானே செஞ்சாரு, எங்க முப்பாட்டனுக்கு முப்பாட்டனு அதானே செஞ்சாரு. இதுதான் உங்களுடைய டாபிக். இது சரியா? இன்னொன்னு கவனிக்கணுங்க, இந்த அப்பன் பாட்டன் முப்பாட்டங்கிறானே இதெல்லாம் மார்க்கத்துக்கு தான் பேசுறான். துன்யா உலக விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கிறான். உலக விஷயம் வருதுன்னு வைங்க, எங்க அப்பன் சொன்னான், அவங்க அப்பன் வந்து இந்த மாதிரி கரண்ட் லைட்ல இருந்தாரு உங்க அப்பன், உங்க தாத்தா வந்து இந்த மாதிரி மின் விசிறி போட்டு தான் வாழ்ந்தாரா? அதுல தாத்தா பின்பற்ற மாட்டாங்களாம். தாத்தா என்ன செஞ்சாரு? இப்படி இப்படி வீசிக்கிட்டு வாழ்ந்தாரு. மண்ணெண்ணெயை கொளுத்தி வச்சு விளக்குல வச்சு, மண்ணெண்ணெய் கூட இருந்திருக்கா தாத்தா காலத்துல, விளக்கெண்ணெய் ஊத்தி ஒரு திரிய போட்டு உங்க தாத்தா வாழ்ந்தாரு. ஏன் வாழுங்களேன், உங்க தாத்தா குடிசையில தான் வாழ்ந்தார், வாழுங்களேன். உங்க தாத்தா இங்க இருந்து திருப்பூர் நடந்தான் போவார், போங்களேன் பாப்போம். அப்படித்தானே போனாங்க அந்த காலத்துல. உங்க தாத்தா காலத்துல காரு பஸ் எல்லாம் இருந்துச்சா? உங்க தாத்தா விமானத்துல போனாரா? உங்க தாத்தா ரயில்ல போனாரா? உங்க தாத்தா காங்கிரீட் கட்டடத்துல வாழ்ந்தாரா? உங்க தாத்தாக்கு ஏசினா என்னன்னு தெரியுமா? உங்க தாத்தா கம்ப்யூட்டர் பார்த்திருக்கிறாரா? உங்க தாத்தா TV ல சீரியல் பார்த்திருந்தாரா? என்னங்கடா அதுல எல்லாம் தாத்தா இல்லைங்கிறீங்க, அதுக்கெல்லாம் தாத்தா இல்லையா? அதுக்கு மட்டும் என்னது? நாங்க இது இது நல்லா இருக்குல்ல, அதை விட இது காரணம், அது குடிசை நல்லா இல்ல, இது கட்டணம் நல்லா இருக்குல்ல, இப்படி இப்படி வீசுறது வலிக்குதுல, இது வலிக்காம வீசுதுல, எப்படி இப்படிலாம் காரணம் சொல்றீங்களே. அப்ப துன்யாவுல மட்டும் கவனமா இருப்பீங்க, மறுமையில கோட்டை விட்டுருவீங்களா? அதே துன்யா உலக விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பாங்களாம். அவ வசதியா வாழணுமா? இங்க வசதியா வாழாட்டி ஒண்ணும் குடிமொழி போயிடாது. இங்க கோட்டை போயிருவான், கொஞ்சம் சொகுசு குறைவா இருக்கு. ஏன் நடந்த திருப்பூருக்கு போனா என்ன செத்துருவானா? கொஞ்சம் ஆரோக்கியமா தான் இருப்பான், கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகும், அவ்வளவுதானே தவிர பெருசா குடிமொழிகிறாது. அங்க ஃபெயிலா போயிட்டா நம்ம எடுத்திருக்கிற கொண்டே அல்லாட்ட காட்டினவனே சுருட்டி மூஞ்சில எரிஞ்சிட்டா இன்னொரு அவகாசம் கிடைக்குமா? இங்க தப்பு பண்ணா திருத்திக்கலாம். ஒரு தொழில் நஷ்டப்பட்டால் மறுபடியும் அந்த நஷ்டத்தை கவர் பண்ணி மறுபடி தொழிலை புதுப்பிச்சுக் கொள்ளலாம். அந்த தவறுகளை களைந்து விட்டு வேறு மாதிரி தொழிலை மாத்தலாம். அங்க போய் தப்பு செஞ்சோன்னு தெரிய வந்த பிறகு அல்லாஹ் திருப்பி அனுப்புவானா? நரகத்துக்கு தான் அனுப்புவானே தவிர சான்ஸ் கிடைக்காது. அப்ப துன்யாவுல மட்டும் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அப்பன் சொன்னாலும் கேட்க மாட்டேன், எங்க ஆத்தா சொன்னாலும் கேட்க மாட்டேன், நான் நல்லா இருக்கணும், நான் சொகுசா இருக்கணும். அப்ப இந்த உலக வாழ்க்கையை அனுபவிக்கிறதுல மாத்திரம் நீங்க எதை எதை பார்க்க மாட்டேங்கிறீங்க? இத்தனை வருஷமா இருந்துச்சா இதுல கேளு, எதை கேட்கணும்? இந்த கரண்ட் கொண்டு வருவான்ல, அப்ப கேட்கணும், இத்தனை வருஷமா அந்த கரண்ட் இருந்துச்சா எடுத்துட்டு போனா அப்படின்னு நினைச்ச ஜமாத்தாரெல்லாம் ஒன்னா திரண்டு போய் மின்சார வாரியத்துக்கு முன்னாடி போராட்டம் பண்ணி, இது இத்தனை வருஷமா இல்லாத கரண்ட் கொண்டாந்து எங்க வீட்டுல நீங்க விட்டுப்புட்டீங்க, இத்தனை வருஷமா இல்லாத கேபிள கொண்டா விட்டுப்புட்டீங்க, இத்தனை வருஷமா எங்க ஊர்ல போலீஸ் இருந்துச்சா, எங்க தாத்தா காலத்துல போலீஸா இருந்துச்சு, கட்ட பஞ்சாயத்து என்ன பண்ணணும், எடுத்துட்டு போங்க. இதெல்லாம் போய் சொல்லுங்களேன் பாப்போம். இதெல்லாம் ஒரு வாதமா? இதெல்லாம் ஒரு பேச்சா? அப்ப நம்ம Islam என்று என்னப்பான்னு கேட்டா, இந்த அருக்கு Quran ல இருக்குது, இந்த அருக்கு நபிகள் நாயகம் சொன்னாங்கன்னு காட்டுவானா? அதை விட்டு என்ன பண்றான்? எங்க அப்பன் சொன்னா, பாட்டன் சொன்னான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய மக்கள் மத்தியில Islam த்தை எடுத்து சொன்ன பொழுதும் இதையே தான் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? இன்னா எப்படி சொன்னாங்கன்னா, இன்னா வஜத்னா ஆபானா கலாலிகே ஃபஅலூன், எங்கள் முன்னோர்கள் இப்படித்தான் செய்தார்கள். ஏன்பா கல்லை வணங்குறீங்க நபிகள் நாயகம் கேட்டாங்க. ஏன் கல்லை வணங்குறீங்க? நீங்களே தயாரிச்சது நீங்க வணங்கலாமா? அது உங்களை தயாரிச்சு நீங்க அதை தயாரிச்சீங்களா? ஏன் சூரியனை வணங்குறீங்க? சூரியன் பேசுமா? சந்திரன் பேசுமா? சிரிக்குமா? அழுவுமா? கேட்குமா? உதவி செய்யுமா? என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கள்கிட்ட அறிவுபூர்வமாக கேட்ட பொழுது அவங்க சொன்ன பதில் என்ன? இந்த கொஸ்டின்லாம் எங்கள்கிட்ட கேட்காத, எங்க அப்பா இப்படிதான் செஞ்சான். அவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? இன்னா வஜத்னா ஆபானா கதாலிகே ஃபஅலூன், எங்கள் அப்பன் பாட்டன்மார்கள் இப்படித்தான் செய்தார்கள். ஓ இன்னா அலா ஆசாரிஹிம் லமுக்ததூன், அவங்க வழியில் தான் நாங்களும் போவோம். இப்படி அவங்க சொன்னதாக Quran சொல்கிறது. நபிகள் நாயகம் போய் அறிவுபூர்வமாக அந்த மக்களை சிந்திக்க சொன்ன பொழுது அந்த மக்கள் சொன்ன பதில் எது? எங்க அப்பன் பாட்டன்மார்கள் வழியில் நாங்கள் போவோம். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? இது ஒரு மேட்ரு, சரியா? அளவு தப்பான ஸ்கேல். இந்த ஸ்கேல்ல மார்க்கத்தை பாத்தீங்கன்னு வைங்க, நீங்க நேர் வழி பெற முடியாது. இது ஒரு ஸ்கேலே கிடையாது, இது ஒரு அளவுகோலே கிடையாது, இது ஒரு போர்ஜரி, இது ஃப்ராடு. அதனால இந்த அளவுகோலை வச்சு இந்த உரசி பார்க்கவே கூடாது. தங்கத்தை உரசுறாங்க, அதுக்குன்னு ஒரு கல்லு வச்சிருப்பான், அதுல உரசுனாலும் தங்கம்னு தெரியும். அதுக்காக வேண்டி சங்க கல்ல போட்டு உரசுனா தங்கம்னு தெரியுமா?
ஒன்னொன்னுக்கு ஒரு முறை இருக்குது இல்லைங்க, அந்த முறைப்படி தானே செய்யணும். அந்த முறையை தவறி விட்டு நீங்க செஞ்சீர்களே ஆனால் நீங்க உலகத்தில் நஷ்டம் அடைகிறத பாக்குறீங்க, அது மாதிரி மறுமையிலும் நஷ்டம் அடைவீர்கள். இது ஒரு மேட்டர். அடுத்து என்னன்னு கேட்டா மத குருமார்கள். அடுத்தபடி என்ன, ஏன்டா இதை செய்யறேன்னு கேட்டா அசர்த்து சொன்னாரு. அசர்த்துனா யாரு? அசர்த்துனா தெய்வமா அவரு? அசர்த்துனா யாரு? சாமியாரு, மத குருமாங்கல்ல அசர்த்து. இந்துக்கள்லாம் இருக்கனால வளைக்கிறேன். அசர்த்துனா என்ன? மத குருமார், சாமியார். இந்த சாமியார் சொன்னாருன்னு சொல்ற மாதிரி நம்ம ஆளுக்கு என்ன பண்றான்? அசர்த்து சொன்னாரு. ஏன்டா பாத்தியா ஓதுற? அசர்த்து சொன்னாரு. ஏன்டா தாயத்து போட்டிருக்கிற? அசர்த்து சொன்னாரு. ஏன்டா நூல் கட்டி இருக்கிற? அசர்த்து சொன்னாரு. ஏன்டா கரைச்சி குடிக்கிற? அசர்த்து சொன்னாரு. இப்படிங்கிறான். சரி, அசர்த்து சொன்னாருங்கிறிய, இவர் யார்? அசர்த்துனா யாரு? அங்கிருந்து அல்ல இறக்குனானா? அசர்த்துனா யாரு? உன்னைய மாதிரி ஒரு மனிதர். அசர்த்தா இருந்தா என்ன, ஒரு சாமியாரா இருந்தா அவர்லாம் யாரு? நம்மள மாதிரி ஒரு மனிதர். நம்மள மாதிரி தான் அவர் பிறந்தாரு. நம்மளை விட அவருக்கு எக்ஸ்ட்ராவாக எந்த விதமான பவரோ எந்த விதமான சக்தியே கிடையாதுன்னு நம்ம கண்ணாலேயே நம்ம பார்க்கிறோம். அசர்த்துங்கிறவருக்கு பெரிய எந்த ஒரு சக்தியும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நம்மளுக்கு இருக்கிற சக்தி கூட அசர்த்து கிடையாது. ஏன்? நம்ம கொஞ்சம் உடல் உழைப்புலாம் செஞ்சு மூட்டை தூக்கி மண் வெட்டி வெட்டி அது செஞ்சு இது செஞ்சு கொஞ்சம் திடகாத்திரமா இருப்போம். இப்படி தள்ளி விட்டு ஒரு தள்ளி கீழே தள்ளி போட முடியும். அசர்த்துக்கு முடியுமா? அவருக்கு முடியாது. ஏன்? இந்த மாதிரி உடல் உழைப்பு அவங்க செய்ய மாட்டாங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்து சாப்பிடுறதுனால அவங்களுடைய வீரியம்லாம் கம்மி, உடல் சக்தி எடுத்துக்கிட்டாலும் கம்மி அவருக்கு. ஒண்ணும். இப்ப என்ன சொன்னாருன்னு கேட்கிற, எல்லா டாபிக் தானே இங்கதான் நிக்குது. கேட்டா அசத்து சொன்னார், அசத்து சொன்னார். நான் கேட்கிறேன், உலக விஷயத்தில் அசத்து சொன்னார் கேப்பியா? அசத்து வர்றாரு, உன் கையில பத்தாயிரம் ரூபாய் பணம் இருக்குது, பத்தாயிரம் ரூபாய் ஐநூறு ஐநூறு ரூபாய் அதெல்லாம் என்ன இருக்கு, பத்தாயிரம் ரூபாய் பணம் வச்சிருக்கிற. ஒரு பெரிய அசத்து வர்றாரு, இதை கிழிச்சு போடுங்கிறார். உங்க ரூபா பத்தாயிரம் ரூபாய் அவர் இருந்த காசு இல்ல, உங்க கையில பத்தாயிரம் ரூபாய் சொந்த காசு வச்சுக்கிறீங்க. அசத்து வர்றாரு, நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த அசரத்தை பார்த்துட்டு ஆ பெரிய தலப்பா கட்டிருக்கிறாரு, பெரிய ஜிப்பா போட்டிருக்கிறாரு, அப்படின்னா நம்ம கேட்கத்தான் வேணும் என்று யாராச்சும் ஒரு ஆள் கிழிப்பீங்களா? ஒரு ஆள் கிழிப்பீங்களா? ஒரு ஆள் முத்தொழி கிழிப்பாரா? அவங்க வீட்டுல யாரா கிழிப்பாங்களா? ஜமாத்துல மெம்பர் யாரா கிழிப்பாங்களா? நான் கேட்கிறேன். அசரத்து வந்து இந்த பத்தாயிரம் ரூபாய் கிழிச்சு போடுந்தா கிறுக்கு பிடிச்ச உனக்கு கீழ் பக்கத்து பிடிச்ச சொல்லலாம் இல்லையா? நான் என்ன கேட்கிறேன், அப்ப இந்த பத்தாயிரம் ரூபாய் கிழிக்க சொல்லும் போது நீங்க என்ன பாக்குறீங்க? இந்த அசரத்தையும் பாக்குறீங்க, பத்தாயிரத்தையும் பாக்குறீங்க. பத்தாயிரத்தையும் மதிப்பு உங்களுக்கு தெரிகிறது. பத்தாயிரம் சும்மாவா அப்படின்னு தெரிகிறது. கிழிக்க மாட்டேங்கிறீங்க. மார்க்கத்தை கிழிக்கிறத கிழிக்கிறீங்களே, ஹலாலுங்கிறத ஹலாலுங்கிறீங்க, ஹராம்டா ஹராம்ங்கிறீங்க, தின்னுடா திங்கிறீங்க, திங்காத திங்க மாட்டேங்கிறீங்க, வீடு கட்டுற அஜரத்து கட்டு வீடு கட்டுறீங்க, பொண்டாட்டிக்கு சேலை எடுக்கிறதா அஜரத்து போய் சேலை என்ன கலர் எடுக்கலாம்னு கேக்குறீங்க.
யார் அசரத்துங்கிறவர் யாருன்னு நம்மள்ட்ட ஒரு சம்பளத்துக்கு ஒரு சர்வெண்ட், அவர் ஜமாத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஊழியர், அவ்வளவுதான். அவர் என்ன செய்யணும், எப்படி தொழுவணும் போகணும்னு கத்து வச்சிருக்கிறாரு. அதை Quran ல இருந்து காட்டி ஒழுங்கா சொல்லி தந்தா அதை கேளுங்க, ஆதாரம் இல்லாம சொல்லி தந்தா எழுதி கேளுங்க. எவ்வளவுதான் அஜர்த்துங்கிறது. நம்ம என்ன நினைக்கிறோம், அஜர்த்துன்ற உடனே அவர் என்னமோ பயங்கரமான ஒரு ஆள் மாதிரியும், மத குருண்டவன பெரிய பயங்கரமான பவர்ஃபுல்லான சக்தி உள்ள ஒரு மாதிரியும் நம்மளா ஒரு தப்பு கணக்கு போட்டுக்கொண்டு அவர் என்ன சொன்னாலும் கேட்கணுங்கிற நிலைக்கு ஆளாயிட்டோம். இது எல்லா சமுதாயத்திலும் இந்த பீடை இருக்கிறது. எல்லா சமுதாயத்திலும் நீங்க பார்க்கலாம், இந்த மாதிரி தோற்றத்தை வச்சுக்கிட்டு மயங்குறது. தலப்பா அதுக்குன்னு தனி தோற்றம் வச்சிருப்பாங்க, நம்மள மாதிரி சகஜமா இருக்க மாட்டாங்க. பெரிய தலப்பா பெரிய ஜிப்பாண்டவன நமக்கு என்ன செய்யுது, பெருசா பாக்குறது. பெரிய தலப்பா கட்டுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா? நாலு மீட்டர் துணி வாங்கினா தலப்பா, இது என்னங்கிற அஜரத்துக்கு நமக்கு நாலு மீட்டர் தான் வித்தியாசம். இந்த நாலு மீட்டர் துணியை வாங்கி தலையில சுத்துனா தலப்பா, இது என்ன, இது என்ன பெரிய கிரேடு? தாடி பெருசா வச்சுக்கிறாங்க, தாடி இவனை வச்சு விட்டா வந்துட்டு போகுது. தாடி உன்ன வைக்கணுமா? அடே தாடி எடுக்கிறதுக்கு தான் ரிஸ்க் எடுக்கணும், வைக்கிறதுக்கு ரிஸ்கே இல்ல. சும்மா விட்டா வந்துடும். தாடி எடுக்கிறதுக்கு தான் அதுக்கு மெனக்கணுமே தவிர வைக்கிறதுக்கு தான் மெனக்கணுமா? நீ சும்மா இருந்து அது பாட்டுக்கு வரும். அதுக்கு சல்பேட் யூரியாவெல்லாம் போட தேவையே கிடையாது. வணங்குதா? தாடி வச்சிருக்காருல, தாடி வச்சா தாடி எவனுக்கு வேணாலும் தாடி வரும். தாடி வச்சா என்னையா, தாடி வச்சா மகானா? பெரிய தலப்பா கட்டினா மகானா? நம்ம இவ்வளவுக்கு ட்ரெஸ் போட்டா அவர் இவ்வளவுக்கு ட்ரெஸ் போட்டா மகானா? அரை மீட்டர் துணி.